அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் வ என் பேர் வந்து ஹிக்மா. நான் அக்குறணையில் தான் நிற்கிறேன். நான் வந்து ஓ லெவல் இந்த ஃபெஸ்ட்டுக்கு இது வச்சதுலேயும் வந்து நான் வந்து கலந்து நின்றேன். எனக்கு வந்து டீச்சிங் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆசையாக இருந்தது. ஆனால் வந்து இப்போ நான் வந்து ஒரு த்ரீ மந்த்தாக ஒரு கோர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இப்போ எனக்கு என்னென்னா ஒரு மார்க்க கல்வி மார்க்கத்தை நான் படித்து எல்லாருக்கும் செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு ஒரு ஆசை இருக்கு. ஆனால் எனக்கு முன்னுக்கு வரதுலாம் ரொம்ப பயம், அப்படிதான் நிற்கி. ஆனால் நான் வந்து அதை படித்து இதாக்கணும்னு சொல்லிட்டு தான் நிற்கிறேன். இதில் வந்து கோல் செட்டிங் இது வந்து ஹிஷாம் மௌலவி சொல்லி தந்தது வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. நான் வந்து ஒரு இதுக்கு போகிறத வந்து எனக்கு கண்ணால் பார்க்கக்கூடியது அப்படி ஒன்று மாதிரி இருந்தது. அப்புறம் அஸ்ரா சிஸ்டர் வந்து செஞ்சது வந்து அவன் செஞ்சது இன்னும் நல்லா இருந்தது. நான் போய் வந்து ஒரு இடத்த வந்து அச்சீவ் பண்ணிக்கிட்ட இதாகிறது வந்து எங்களுக்கு அவ்வளோ நல்லா விளங்குச்சு. ஸோ வந்து இது வந்து ஆர்கனைஸ் பண்ண ஆட்களுக்கு வந்து ஜஸாக்கல்லா ஹைர், அவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அவன் எல்லாம் சொன்ன மாதிரி வந்து நல்லா இருந்தது. எங்களோட எல்லா டவுட்ஸையும் வந்து நல்லா கிளியர் பண்ணி ஒரு இதாக தான் இருந்துச்சு. அல் குர்ஆனை பற்றி எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் வந்து அதில் நன்மை, அதை செஞ்சால் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து எங்களுக்கு விளக்கம் வந்து சொல்லி தந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஜஸாக்கல்லா ஹைர். இங்கே வந்து எங்களை பார்க்குறதுக்கு வந்து பேரண்ட்ஸ் ஆகிக்கட்டும் எல்லாரும் வந்து எங்களை நல்லா வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி அவ எங்களை ஒரு பிள்ளையாக தான் பார்த்து நின்றாங்க. அது வந்து இந்த வீட்டை தந்து எங்கேயோ வந்து அவ்வளோ ரில்வான் அங்கிள் ஆகிக்கட்டும் அவர் ஃபெமிலி ஆகிக்கட்டும் எல்லாரும் அவ்வளோ எங்களை வந்து ஒரு இதாக தான் பார்த்துருந்தாங்க. அவருக்கும் வந்து ஜஸாக்கல்லா ஹைர்.
இங்கு அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும், S L T J தலைவர் ஹிஷாம் அவர்களுக்கும், அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், மோலிமாக்கள் அவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்நிகழ்வில் நானும் கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லா. இந்நிகழ்வை மிகவும் சிறப்பாக ந- நடாத்தி தந்த எஸ் எல் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்க்கு மிகவும் நன்றி. இந்த நிகழ்வு நமக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருந்தது. ஒரு பெண்ணிற்கு எவ்வளவு எந்தெந்த விடயங்கள் மிகவும் முக்கியம் என்பதை மிகவும் சிறப்பாக சொல்லி தந்தார்கள். இங்கு இரையச்சம், கோல் செட்டிங், கெரியர் கைடன்ஸ், வஹி, அகீதா, குர்ஆன் ஓதுவதின் சிறப்பு, பெண்கள் சுத்தம், அஜ்னபி மஹரமி பேணுதல், தொழுகையின் சட்டங்கள், வுழுவின் சட்டங்கள், தயமம் செய்தல் போன்றவை மிகவும் சிறப்பாக எமக்கு சொல்லித்தரப்பட்டது. இந் இந்நிகழ்வை நமக்கு அமைத்து தந்த அனைவருக்கும் நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். எஸ்எல்டிஜேக்கு பொருளாதார ரீதியாகவும் உதவி செய்த அனைவருக்கும் அல்லாஹ் இன்னும் இன்னும் பரக்கச் செய்வானாக என்று இவ்வுரையை முடித்துக் கொள்கிறேன். வஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஹிக்மா மடவலிருந்து.
இந்த கோர்ஸ் வந்து எனக்கு பெருசாக டீட்டெயில்ஸ் தெரியா. உம்மத்தை வந்து சொன்னா கோர்ஸ் வைக்கிறாங்களாம், வண்டி ஒர்க் ஷாப் போயிட்டு வாங்கண்டு. அப்போ வீட்டில் ஏழு வயசுக்கு பிறகு சும்மா தான் நிற்கிற வீட்டுக்குள்ளாலே, அப்படி அந்த ஒரு இதுக்கு தான் வெளியே போனால் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிக்கும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்தேன். வரக்கிட்ட எனக்கு ஒரு ஐடியாலஜி இருந்துச்சு என்னன்னா, இங்கே ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் வெளியில் எந்த கோர்சஸ் எல்லாம் டீச் பண்ணுறாங்களோ சும்மா நார்மலாக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கரியர் கைடன்ஸுன்னு சொன்னால் கரியர் கைடன்ஸுன்ற இதில் டாப்பிக்கில் வந்து எங்களோட டேலண்ட்ஸ் என்னன்றது யாருமே டீச் பண்ணுறதில்ல. லைக் அதை எங்களுக்கு வெளிப்படுத்த கொண்டு வரல பெருசாக. ஆனால் அதுக்கு அட்வைஸ் தான் தருவாங்க. யூஸ்வலாக எங்களுக்கு அட்வைஸ் மிச்சம் கேட்குறது விருப்பமே இல்லை. ஆனால் அந்த அட்வைஸால் எங்களுக்கு இருக்கிற டேலண்ட்ஸோ எங்களோட ஸ்கில்ஸையோ எதையுமே ஐடென்டிஃபை பண்ணிடாமல் நாங்கள் டவுன் ஆகிறது தான் மிச்சம். ஆனால் இங்கே not only career guidance, ஒவ்வொரு விஷயம் மார்க்க விஷயத்துலேருந்து தொடங்கி எங்களோட எடியூகேஷன் வரைக்கும் everything was perfect. Thank you so much. And specially அக்கீதா விஷயம், அக்கீதா வந்து யூஸ்வலாக அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அக்கீதா லேர்ன் பண்ணுறது அது டீப், அது கன்ஃபியூஸ் பண்ணு, லேசாக எங்களுக்கு அதில் பாயிண்ட்டை வந்து கிராப் பண்ணிக்கலாம் அப்படின்னெல்லாம் நிறைய இருக்குது. அப்போ ஜுல்ஃபா சொன்ன மாதிரி நானும் அந்த ரிலீஜியஸ் வைஸ் பெருசாக இருக்கல, ஓ லெவலுக்கு பிறகு நான் லேர்ன் பண்ணணும், மார்க்கத்தை தெரிஞ்சுக்கணும், படிப்போட மார்க்கமும் முக்கியம் அப்படின்ற ஒரு ஐடியா ஐடியாவில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேட தொடங்கினேன். அப்படி தேடுறதோட அக்கீதான்றதை டீப்பாக அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதில் ஒரு பாயிண்ட்டாக இருந்தாலும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு, அதை அவ்வளோ டீப்பாக டெப்த்தில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு யாராவது கிடைக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஆசை ஒன்று இந்திக்குது. ஸோ இன்றைக்கு ப்ரோக்ராம் பெருசாக அவருக்கு செய்ய கிடைக்கிற சாருக்கு, ஆனாலும் அல்ல அந்த நம்பிக்கை லைக் அந்த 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 டீட்டெயில் வந்து நல்லா விளங்கிச்சு. அந்த ஒரு பாயிண்ட்டாக இருந்தாலும் நல்லா விளங்கிச்சு. அதுக்கு அடுத்தது எப்படி போகணும், அல்லாவை நம்பினா அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும், அதுக்கு அடுத்ததெல்லாம் எப்படி நடக்கணுன்றது தானாக விளங்கின மாதிரி. அண்ட் கரியர் கைடன்ஸில் ஆல்ரெடி என் டேலண்ட்ஸ் எனக்கு தெரியும். லைக் அந்த டேலண்ட்ஸை நான் ஐடென்டிஃபை பண்ணி அது எனக்குள்ளுக்கே போட்டு புதைச்சி வச்சிருந்தது. அதை எப்படி அதை ஃபார்வர்டு போகிறன்றது தெரியாது. என் அம்பிஷன் டீச்சர் ஆகணும், ஆனால் அதுக்கு என்ன ஸ்டெப்ஸை நான் எடுக்கணும், அடுத்து என்ன என்ன கோர்ஸ்க்காயினாலும் நான் எப்படி அதை ட்ரை பண்ணணுன்ற எதுவுமே தெரியாது. ஆனால் இன்றைக்கி செஷனில் it was very useful, boost பண்ணிச்சு. அண்ட் இங்கே இருக்கிற எல்லா மௌலிமா மாதம் ஜசாக்கல்லாஹை உம்மா மாதிரி கூட இருந்து பார்த்தாக எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி தெரியான்னு சொல்கிறதுக்கு ஏசாமல் கைண்டாக லோன்லியாக ஒரு நாள் உம்மா உமார் விட்டுட்டு வீட்டில் இல்லாமல் இருந்தாலும் இங்கே அந்த ஹோம்லி ஃபீல் அப்படியே இருந்துச்சு. அண்ட் வீட்டை தந்த ஆண்டி அங்கிள் அவர்களுக்கும் ஜசாக் அல்லாஹ் ஹைர் அண்ட் ஜசாக் அல்லாஹ் ஃபார் எவ்ரி ஒன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து இந்த இடத்துல ஒரு பேரண்ட் அதை வந்து பேசுகிறேன். இந்த இடத்துல என் மகளும் இந்த இடத்துக்கு வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரம் எங்களோட பிரான்ச்லேருந்து நாலு பிள்ளைகளும் வந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே இது ஒரு வெற்றிகரமான பயணம்னு தான் நாங்கள் சொல்லணும். இதில் நாங்கள் ஒரு வெற்றி அடைஞ்சிக்கிறோம் அப்படின்ற ஒரு நிலை வந்து மிச்சம் சந்தோஷமான ஒரு நிலை. அதே நேரம் இந்த வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் கிடைச்ச மாதிரி நான் நினைக்கிறேன், எங்களோட வயசில் எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்கல. என்னன்னு சொன்னால் யாரும் எங்கள்கிட்ட கேட்கவே மாட்டாங்க, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, உங்கள் எங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஒரு நிலைக்கு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் இல்லை. அது என்னன்னா எங்களோட ரிசால்ட்ஸ் வரும், நாங்கள் ஏதோ ஒரு துறையில் தெரிவு செய்வோம், அப்படி தான் போவோம். ஆனால் இது பொறுத்தவரையில், இந்த நிலைமையை பொறுத்தவரையில் உங்களுக்கெல்லாம் இது மிக மிக ஒரு உங்களுக்கும் மிச்சம் சந்தோஷமான விஷயம். இது உங்களோட எதிர்காலத்தை தீர்மானித்து கொள்ளையிலும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வை ஏற்பாடு செஞ்ச எங்களோட S L T J ஜமாத்தினர், மற்றது எங்களோட சகோதரர்கள் நான் அவங்களுக்கும் ச சகோதரி எல்லோருக்கும் அவங்களோட குடும்பம் அனைவருக்கும் நாங்கள் எங்களோட ஜமாத் சார்பாகவும் இங்கே வந்திருக்கிற எங்களோட பிள்ளைகள் சார்பாகவும் எல்லோரும் சார்பாக நான் ஜசாக்குமுல் ஹைரா. மேலும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் எல்லாம் இந்த உங்களுக்கு கிடைச்ச இந்த சந்தர்ப்பத்தை நல்ல விதமாக பயன்படுத்தி எதிர்காலத்தில் நீங்கள் எல்லாரும் ஒரு சிறந்த சமுதாயமாக உருவாக வேண்டும் என்று கூறி நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இஸ்ஸா அக்குறணையிலேருந்து அக்குறணையிலேருந்து வரேன். ஃபஸ்ட்டுக்கு எனக்கு தெரியும் இப்படி ஒரு கோர்ஸ் இருக்கிற அப்படின்னு. அது அப்புறம் நான் வந்து ஏ லெவல் செஞ்சுட்டு இப்போ ஒரு டூ டூ வீக்ஸ் டூ வீக்ஸாக சும்மா தான் இருந்தேன் வீட்டில். அதுக்கு பிறகு தான் என் அங்கிள் சொல்லி அப்படி சொல்லித்தான் தெரியும் இப்படி ஒரு கோர்ஸ் இருக்கிற அப்படின்னு. அது பிறகு சும்மா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம் அந்த அப்படி தான் வந்தேன். சும்மா ஒரு எக்ஸ்பி நியூ எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிக்கும் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்தோன்னைக்கு அது வந்து லைஃப்பில் வந்து ஒரு எப்படி சொல்கிற அந்த ஒரு டிஃப்ரெண்ட் அந்த மறக்க இயலாத எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றை தந்துச்சு. அது அது கோல் செட்டிங்லேயே ஆயிக்கட்டும், கேரியர் கைடன்ஸ்லேயே ஆயிக்கட்டும், மொழிமாக்கள் எங்களுக்கு படித்த அந்த பாடங்கள் ஆயிக்கட்டும், அது வாழ்க்கையை திருப்பி போடுற அளவுக்கு இருந்துச்சு. எங்க நாங்கள் இஸ்லாம்னு வரப்போக்கள் நாங்கள் முஸ்லீம் தானே எல்லாம் தெரியும் அந்த மைண்ட் செட்டில் தான் பொதுவாக இருக்கிற மிச்சம் பேர். ஆனால் வந்து பார்த்தோன்னைக்கு தான் தெரியும் இது இப்படி இல்லை, இது இப்படி, இது இது இப்படி தான் செய்யணும், குர்ஆன் இப்படி தான் சொல்லுது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மொழிமாக்கள் ஆயிக்கட்டும், எல்லாரும் இங்கே ப்ரோக்ராம் செஞ்ச எல்லாரும் அதை வெளிப்படுத்தி எல்லாரும் அழகான முறையில் ஒரு குறையும் இல்லாமல் அல்ஹம்துலில்லான்னு எங்களுக்கு எங்களுக்கு விளங்குற மாதிரி நாங்கள் மனசுக்கு எடுத்துக்கொள்கிற மாதிரி சொல்லி தந்தாங்க. அதுக்கு எல்லாருக்கும் ஜஸாக்கல்லா ஹைரா. மற்றபடிக்கு இங்கே எங்களுக்கு வந்து இங்கே ஈக்கிறதுக்கு ஆயிக்கட்டும், சாப்பிட்றதுக்கு ஆயிக்கட்டும், எங்களை நல்லா கவனித்த ரில்வான் அங்கிளும் ஆண்டிக்கும் ஜஸாக்கல்லா ஹைரா. எல்லாத்துக்கும் ஜஸாக்கல்லா ஹைரா. நான் வந்து இதை மாதிரி கோர்ஸ் இன்னும் இன்னும் இந்த ஃப்யூச்சரில் ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு ஆயிக்கட்டும், எங்களுக்கு ஆயிக்கட்டும், ஒரு கேர்ள்ஸ்ன்னு வரப்போக்கில் அது இப்போ இந்த ஜென்ரேஷன் அந்த வந்து சரியாக ஒழுங்கு இல்லை, எல்லாமே வேறு வழியில தான் ஈக்கிறோம். அந்த அந்த வகையில் ஃப்யூச்சரில் எங்களுக்கு ஆயிக்கட்டும், ஒரு படிப்பினை காக்கட்டும், அந்த எங்களுக்கு பின்னால் வர ஆட்களுக்கு ஆயிக்கட்டும், அதுக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி கோர்ஸ் வந்து இன்னும் எதிர்பார்த்து எங்களோட நாங்கள் மனசார வந்து ஜாயின் பண் ஜாயின் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லா ஹைரா.